வணக்கம், இது Northern Properties. இன்றைய காணொலியில கொழும்பு Bambalapitiya பகுதியில் விற்பனைக்காக வந்திருக்கிற இரண்டு மாடிகளுடன் கூடிய அழகிய வீடொன்றை பார்க்க போறோம். இந்த காணொலியை பார்ப்பதற்கு முன்பாக நீங்கள் எங்களுடைய Northern Properties வலையொலி ஊடகத்தை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. இதே போன்ற உங்களுடைய வீடுகள் அல்லது காணிகளை நீங்கள் விற்பனை செய்ய விரும்பினால் எங்களுடைய அலுவலக இலக்கத்துக்கு தொடர்பு கொள்வதன் மூலமாக உங்களுடைய சொத்துக்களையும் நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். இப்ப நாங்கள் காணொலிக்குள்ள போகலாம். இந்த வீட்டோட அமைவிடத்தை பார்த்தீங்கன்றால் இது மரைன் டிரைவ் பிரதான சாலையில இருந்து சப்ரிகார்டன் கிளை வீதி ஊடாக கிட்டத்தட்ட ஒரு அறுபது மீட்டர் தூரத்திலும், மற்றைய பக்கத்தில் கோல்ட் ரோட்டில் இருந்து இதே சப்ரிகார்டன் வீதி ஊடாக கிட்டத்தட்ட இருநூற்றி ஐம்பது மீட்டர் தூரத்திலும் இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்குது. இரண்டு பிரதான சாலைகளுக்கும் நடந்து போகக்கூடிய அளவிலான தூரத்தில் இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்குது. இப்ப நாங்கள் வீட்டோட உள்பகுதியில் எல்லாத்தையுமே பார்க்கலாம். வீட்டுக்கு உள்ள நுழைந்ததுமே பெரிய ஒரு வாகன தரிப்பிடம் ஒன்று அமைஞ்சிருக்குது. நல்ல ஒரு நீளமான ஒரு வாகன தரிப்பிடமாக இது அமைஞ்சிருக்குது. இந்த பகுதியில வீட்டுக்கான பிரதான நுழைவாயில் அமைஞ்சிருக்குது. கீழ்த்தளத்துக்கு போவதற்காக ஒரு தனித்த வாசலும் மேல் மாடிக்கு போவதற்கான ஒரு தனி வாசலுமாக அமைஞ்சிருக்குது. இப்ப நாங்கள் கீழ்ப்பகுதிகள் முழுவதையும் ஒரு தடவை சுத்தி பார்த்து கொண்டு வரலாம். வீட்டுக்கு உள்ள நுழைந்ததுமே ஒரு நல்ல நீளமான பெரிய ஒரு ஹோல் ஒன்று அமைஞ்சிருக்குது. இந்த வாசலோட நேர முன்பகுதியில ஒரு பெட்ரூம் ஒன்று அமைஞ்சிருக்குது. மின்விசிறிகள் எல்லாம் பொருத்தப்பட்டு ஜன்னல்கள் வைக்கப்பட்ட ஒரு காற்றோட்டமான அறையாக இது அமைஞ்சிருக்குது. இப்ப நீங்கள் பார்க்கிற ஹோல் வந்து இரண்டு பெரிய பகுதிகளாக அமைஞ்சிருக்குது. இந்த பகுதியில ஒரு பகுதியும், இப்ப நீங்கள் காணொலியில பார்க்கிற இந்த பகுதியிலுமே ரெண்டு பகுதிகளாக இந்த பெரிய ஹோல் வந்து அமைஞ்சிருக்குது. இப்ப நீங்கள் காணொலியில பார்க்கிறது ஒரு வெண்டிலேஷனுக்கான ஒரு பகுதி. இந்த முன்பக்கத்துல வாகன தரிப்பிடத்துக்கு போவதற்கான ஒரு தனித்த ஒரு வாசலும் இதில் அமைஞ்சிருக்குது. இப்ப நீங்கள் பார்க்கிறது இந்த வீட்டோட பிரதான மாஸ்டர் பெட்ரூம் இதுதான். நல்ல ஒரு நீளமான பெட்ரூமாக அமைஞ்சிருக்கு. பின்பகுதியில ஜன்னல் வைக்கப்பட்டிருக்கு. மின்விசிறிகள் பொருத்தப்பட்ட ஒரு அறையாக இது அமைஞ்சிருக்குது. இந்த மாஸ்டர் பெட்ரூமுக்கான அட்டாச் பாத்ரூம் வந்து வாசலுக்கு அருகாமையில் அமைஞ்சிருக்குது. பாத்ரூமுக்குள்ள ஹீட்டர் எல்லாம் பொருத்தப்பட்டிருக்கிறத நீங்கள் பார்க்கலாம். இந்த பகுதியில் கை கழுவக்கூடிய சிங்க் அதில் வச்சிருக்கணும்.
இப்ப நீங்கள் பார்க்கறதான் இந்த வீட்டுக்கான சமையலறையும் லிவிங் ஏரியாவுமாக இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்குது. நல்ல ஒரு நீளமான ஒரு பகுதியாக இது அமைஞ்சிருக்குது. இந்த பகுதி தான் இந்த வீட்டுக்கான சமையலறை. சமையலறையும் இந்த டைனிங் ஹாலும் ஒன்றாக இணைந்த ஒரு பெரிய நீளமான இடமாக இது அமைஞ்சிருக்குது. சமையலறைக்கு பின்பகுதியில் ஒரு சிறிய ஒரு ரூம் ஒன்று அமைஞ்சிருக்குது. அந்த ரூமும் ஒரு அட்டாச் பாத்ரூமோட இணைக்கப்பட்ட ஒரு அறையாக அமைஞ்சிருக்குது. இது ஒரு ஸ்டோர் ரூமாகவோ அல்லது வேலையாட்கள் தங்கக்கூடிய ஒரு அறையாகவோ பாவிக்கக்கூடிய வகையில் இதை கட்டியிருக்கிறோம். இப்போ நாங்கள் இந்த வீட்டோட கீழ்த்தளம் எல்லாவற்றையும் ஃபுல்லாகவே பார்த்து கொண்டு வந்துட்டோம். இந்த கீழ்த்தளத்தில் நாங்கள் ஏற்கனவே பார்த்ததை போல பெரிய ஒரு வாகன தரிப்பிடம் ஒன்று அமைஞ்சிருக்குது. பெரிய ஹோல் வந்து இரண்டு பகுதிகளாக அமைஞ்சிருக்குது. இரண்டு பெட்ரூம் அமைஞ்சிருக்குது. அதில் ஒரு பெட்ரூம் வந்து அட்டாச் பாத்ரூமோடு அமைஞ்சிருக்குது. கிச்சனோட பின்பகுதியில் இன்னொரு ரூமும் அட்டாச் பாத்ரூம் அமைஞ்சிருக்குது. அதை விட கிச்சனும் லிவிங் ஏரியாவும் அமைஞ்சிருக்குது. இந்த கீழ்த்தளத்தில் இப்போ நாங்கள் பார்த்த இவ்வளவு பகுதிகளும் வந்து அமைஞ்சிருக்குது. இப்போ வீட்டோட கீழ்த்தளம் எல்லாத்தையும் ஃபுல்லாகவே சுற்றி பார்த்து கொண்டு வந்துட்டோம். இப்போ நாங்கள் மாடி வீட்டை போய் பார்த்து கொண்டு வரலாம். மாடிக்கு போகிறதுக்கான வாசல் வந்து தனித்த வாசலாக வந்து அமைஞ்சிருக்குது. இப்போ நீங்கள் காணொலியில் பார்க்குறதான இந்த மாடிக்கு போகிறதுக்கான படிகள் அமைஞ்சிருக்கிற பகுதி. மாடி பகுதியில் முதலாவதாக ஒரு பெரிய ஒரு பெட்ரூம் ஒன்று அமைஞ்சிருக்குது. எல்லா அறைகளுக்குமே மின்விசிறிகள் பொருத்தப்பட்டு காற்றோட்டத்துக்கான ஜன்னல்கள் எல்லாம் வைக்கப்பட்ட ஒரு அறைகளாக அமைஞ்சிருக்குது. இப்போ நீங்கள் பார்க்கறதான் மாடியில் அமைஞ்சிருக்கிற பெரிய ஹோல் இதுதான். கீழ்த்தளத்தை போலவே அதே மாதிரியாக இந்த மேல் தளத்தோட ஹோலும் வந்து அமைஞ்சிருக்குது. இதுவும் இரண்டு பகுதிகளாக பெரிய இரண்டு ஹோலாக வந்து அமைஞ்சிருக்குது. இந்த வாசலுக்கு முன்பகுதியில் கீழ்த்தளத்தை போலவே இதுலையும் ஒரு பெட்ரூம் ஒன்று அமைஞ்சிருக்குது.
இந்த பகுதியில் இந்த வீட்டுக்கான பெரிய மாஸ்டர் பெட்ரூம் ஒன்று அமைஞ்சிருக்குது. இந்த மாடி வீட்டில் இரண்டு பெரிய மாஸ்டர் பெட்ரூம்கள் அமைஞ்சிருக்குது. ஒன்று இப்போ நீங்கள் காணொலியில் பார்க்கிறதான் ஒரு பெரிய மாஸ்டர் பெட்ரூம். இந்த பெட்ரூமோட முன்பகுதியிலேயே இந்த பெட்ரூமுக்கான அட்டாச் பாத்ரூமும் அமைஞ்சிருக்குது. இப்போ நீங்கள் பார்க்கறது இந்த ஹோலோட மற்றைய பகுதி. இப்போ நீங்கள் பார்க்கறது இந்த வீட்டோட இரண்டாவது பெரிய மாஸ்டர் பெட்ரூமை பார்க்க போறீங்க. இதுவும் கீழ்த்தளத்தில் அமைஞ்சிருக்கிறது போலவே ஒரு பெரிய பெட்ரூமாக அமைஞ்சிருக்குது. இந்த பெட்ரூமுக்கான அட்டாச் பாத்ரூம் வந்து இந்த வாசலுக்கு அருகாமையிலே அமைஞ்சிருக்குது. இந்த அட்டாச் பாத்ரூமுக்கும் கீழ்த்தளத்தை போல ஹீட்டர் எல்லாம் பொருத்தப்பட்ட ஒரு அட்டாச் பாத்ரூமாக அமைஞ்சிருக்குது. இந்த பகுதி தான் இந்த வீட்டோட லிவிங் ஏரியாவும் கிச்சனும் ஒரேடியாக அமைஞ்சிருக்குது. நாங்கள் கீழ்த்தளத்தில் பார்த்த அதே மாதிரியாக இந்த மேல்தளத்திலும் வந்து அமைஞ்சிருக்குது. இந்த பகுதியில் இந்த வீட்டுக்கான சமையலறையும் சமையலறைக்கு பின்பகுதியில் நாங்கள் கீழ்த்தளத்தில் பார்த்ததை போலவே ஒரு ரூமும் அட்டாச் பாத்ரூம் அமைஞ்சிருக்குது. இந்த பகுதியில் வாஷிங் மிஷின் வைக்கிறதுக்கான ஒரு இடவசதி அமைஞ்சிருக்குது. கீழ்த்தளத்திலையும் இதே மாதிரியாக அமைஞ்சிருக்குது. இதுதான் சமையலறைக்கு அருகாமையில் அமைஞ்சிருக்கிற ரூம். இதுதான் இது அந்த ரூமுக்கான அட்டாச் பாத்ரூம் வந்து பக்கத்தில் அமைஞ்சிருக்குது. இவ்வளவுதான் இந்த முதலாவது தளம் முழுவதையும் நாங்கள் சுத்தி பார்த்துட்டோம். இந்த முதலாவது தளத்துல நாங்கள் பார்த்ததை போல பெரிய ஹோல் அமைஞ்சிருக்குது. இரண்டு பெரிய மாஸ்டர் பெட்ரூம் அமைஞ்சிருக்குது. அதை விட இரண்டு தனித்த பெட்ரூம்களும் கிச்சனோட பின்பகுதியில இன்னும் ஒரு ரூமாக அமைஞ்சிருக்கு. மொத்தமாக ஐந்து ரூம்களை கொண்டதாக அமைஞ்சிருக்குது. அதுல இரண்டு பெரிய மாஸ்டர் பெட்ரூமோட இந்த முதலாவது தளம் வந்து அமைஞ்சிருக்குது. இந்த பகுதி ஒரு வெண்டிலேஷனுக்கான ஒரு பகுதியாக அமைஞ்சிருக்குது. உடுப்பதுகள் காய வைக்கக்கூடிய மாதிரியாக ஒரு இடமாக இது அமைஞ்சிருக்குது. வீடு முழுமைக்குமே மேல்தளம் கீழ்த்தளம் எல்லாமே டைல்ஸ் பதிக்கப்பட்ட ஒரு அழகிய வீடாக இது அமைஞ்சிருக்குது. இப்ப நாங்கள் முதலாவது தளத்துல இருந்து இரண்டாவது தளத்துக்கு போய் பார்க்கலாம். இதுதான் இந்த வீட்டோட இரண்டாவது மாடி பகுதி. இதுல மேல மொட்டை மாடிக்கு போறதுக்கான படிகளுடன் கூடிய ஒரு அறையாக இது அமைஞ்சிருக்குது.
இப்ப நீங்கள் பார்க்கிறது இரண்டாவது மாடியோட பெரிய நீளமான ஒரு ஹோலாக இது அமைஞ்சிருக்குது. இந்த பகுதியில இரண்டாவது மாடிக்கான சமையலறை வந்து அமைஞ்சிருக்குது. ஹோலோட மற்றைய பகுதியில இரண்டாவது மாடிக்கான பெரிய மாஸ்டர் பெட்ரூம் ஒன்று அமைஞ்சிருக்குது. இந்த பெட்ரூமோட முன்பகுதியிலேயே இந்த ரூமுக்கான அட்டாச் பாத்ரூமும் அமைஞ்சிருக்குது. அப்ப இந்த இரண்டாவது மாடியில மொத்தமாக பெரிய ஒரு ஹோலும் ஒரு மாஸ்டர் பெட்ரூமும் அந்த இரண்டாவது தளத்துக்கான சமையலறையும் வந்து அமைஞ்சிருக்குது. இப்ப நாங்கள் கீழ்த்தளம், முதலாவது தளம், இரண்டாவது தளம் எல்லாம் பார்த்துட்டோம். இப்ப இந்த வீட்டோட மொட்டை மாடி பகுதியை போய் பார்த்து கொண்டு வரலாம். மொட்டை மாடியோட வாசலுக்கு அருகாமையிலும் ஒரு சாமி அறை ஒன்று அமைஞ்சிருக்குது. இப்ப நீங்கள் பார்க்கிறதான் இந்த வீட்டுக்கான அழகிய மொட்டை மாடி. இதுதான் அழகிய பூமரங்கள் எல்லாம் வச்சு மிக அழகாக இதை வடிவமைச்சிருக்கணும். பக்கத்திலேயே கடல் பகுதி அமைஞ்சிருக்கிறதால நல்ல ஒரு காற்றோட்டமான பகுதியாக இந்த பகுதி வந்து அமைஞ்சிருக்குது. இதுல நீங்கள் பார்க்கிறதான் மரைன் டிரைவ் பிரதான சாலை. இதுல வந்து ஹீல் சூப்பர் மார்க்கெட் இதில் அமைஞ்சிருக்கிறத பார்க்கலாம். அதுல தூரத்தில் அதுல பின்பகுதியில் போர்ட் சிட்டி கூட இங்கிருந்து பார்க்கல எங்களுக்கு தெரியக்கூடிய மாதிரியாக அமைஞ்சிருக்குது. ஒவ்வொரு தளங்களுக்காக தனித்தனிய நீர்த்தாங்கிகள் வைக்கப்பட்டு பெரிய ஒரு மொட்டை மாடியாக இது அமைஞ்சிருக்குது. இவ்வளவுதான் இந்த மொட்டை மாடி பகுதியை நாங்கள் முழுமையாக சுத்தி பார்த்துட்டோம். இப்ப இந்த வீட்டோட கீழ்த்தளம், முதலாவது தளம், இரண்டாவது தளம், மொட்டை மாடி முழுவதுமாக நாங்கள் பார்த்துட்டோம். இந்த வீட்டோட மொத்த சதுர அடிகள் எவ்வளவுன்னு பார்த்தீங்கன்றால் மூவாயிரத்தி தொள்ளாயிரம் சதுர அடிகளை கொண்டதாக வந்து இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்குது. இந்த வீடு அமைஞ்சிருக்கிற நிலப்பகுதி எவ்வளவுன்னு பார்த்தீங்கன்றால் சரியாக ஏழு தசம் சைபர் ஒன்று பேச்சுகளாக இந்த நிலப்பகுதி வந்து அமைஞ்சிருக்குது. கொழும்போட ஒரு பிரதான ஒரு மைய பகுதியில இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்குது. நல்ல ஒரு காற்றோட்டமான ஒரு பிரதான இடத்துல வந்து இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்குது. இப்ப நாங்கள் இந்த வீட்டோட விலை விவரம் என்னன்னு பார்க்கலாம். இந்த ஏழு தசம் சைபர் ஒரு பேச்சுக்களையும் இந்த மூவாயிரத்தி தொள்ளாயிரம் சதுர அடிகளையும் கொண்ட அந்த வீட்டுடன் சேர்த்து மொத்தமாக பதினேழு கோடி ரூபாய்கள் சொல்லினம் இந்த வீட்டோட உரிமையாளர். இந்த வீட்டை வாங்க விரும்பினால் நேரடியாக சென்று வீட்டை பார்வையிட்டதன் பின்னதாக உரிமையாளரோட பேசி விலை விவரங்களை வந்து தீர்மானிச்சு கொள்ளலாம்.
இவ்வளவுதான் இந்த வீடு சம்பந்தமான முழுமையான தகவலை நாங்கள் உங்களுக்கு தந்திருக்கிறோம். இது சம்பந்தமான மேலதிகமான தகவல்கள் உங்களுக்கு தேவை என்றால் நீங்கள் திரையில தெரிகிற எங்களோட அலுவலக இலக்கத்துக்கு அழைக்கலாம். வெளிநாட்டிலிருந்து அழைக்க விரும்புகிறவர்கள் எங்களோட பகிரி எண்ணுக்கு அழைப்பதன் மூலமாக மேலதிக தகவல்களை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். உலகெங்கும் வாழ்கிற எங்களோட தமிழ் மக்கள் இலங்கையோட வடகிழக்கு பகுதியில் எங்கே என்றாலும் இதே மாதிரியான காணிகள் அல்லது வீடுகளை வாங்க விரும்பினால் மறக்காம எங்களோட Northern Properties வலையொலி ஊடகத்தை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. பக்கத்தில் இருக்கிற மணி குறியீட்டை நீங்கள் அழுத்தி வைப்பதன் ஊடாக தொடர்ச்சியாக நாங்கள் போடுற காணொலியில நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இது போல இன்னும் நிறைய காணிகள் அல்லது வீடுகளை நீங்கள் பார்க்கணும் என்றால் எங்களுடைய யூடியூப் தளமான Northern Properties யூடியூப் தளத்துக்கு போனீங்க என்றால் காணிகள் வீடுகளை நாங்கள் தனித்தனியாக வகைப்படுத்தி வச்சிருக்கிறோம். அதுல போய் நீங்கள் பார்த்துக் கொள்ளலாம். அல்லது எங்களுடைய இணையதளமான என் ப்ராப்பர்ட்டிஸ் டாட் எல்கே என்கிற எங்களுடைய இணையதளத்துக்கு செல்வதன் ஊடாகவும் உங்களுக்கு தேவையான சொத்துக்களை நீங்கள் தேடி கண்டடைஞ்சு கொள்ளலாம். நல்லது, இதே மாதிரி ஒரு சிறப்பான காணொலியில உங்களை மீண்டும் சந்திப்போம். நன்றி.